அது கேள்வி என்ன கேட்குறேன்னா, எனது கேள்வி சொத்து பங்கு வைப்பது பற்றியது. இறந்தவருக்கு மூத்த மகளின் பிள்ளைகளும் இளைய மகளும் உயிருடன் உள்ளனர். அதாவது மூத்த மகளுடைய பிள்ளைகளும் இருக்கிறாங்க, நேரடி மகளும் இருக்கிறாங்க. இதனுடைய சட்டம் என்னன்னு கேட்குறாரு. இதுக்கு முதல்ல முடிச்சு கொடுவதா இருந்தால் மகள்னு உறவு இருக்கும்போது பேத்தி கிடைக்காது, சரியா? இளைய மகள் உசுரோடு இருக்கிறாங்கல்ல, மூத்த மகள் தான் முன்னாடி மூத்த போயிட்டாங்கல்ல, மூத்த மகளுடைய பேத்தி பிள்ளைகள் தானே இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் வந்து அந்த பாட்டிக்கு வாரிசாக வர முடியாது. ஏன்னு கேட்டால் மகள்ங்கிற நெருக்கமான உறவு இருக்கும்போது பேத்திகள் கிடையாது. அதுக்கடுத்து தொடர்ச்சியாக கேட்குறாரு, இறக்கும்போது மனைவி, மூத்த மகள், சகோதர சகோதரிகள் உயிருடன் இல்லை. அவர் இறக்கும்போது வந்து மனைவி உயிரோட இல்லை, சரி பிரச்சனை இல்லை. மூத்த மகளும் இல்லை, மூத்த மகளுடைய பிள்ளைகள் தான் இருக்காங்க, சரி மூத்த மகளும் இல்லை. சகோதர சகோதரிகளும் உயிரோட இல்லை என்றாலும் சகோதர சகோதரிகளுக்கு பிள்ளைகள் உள்ளனர். அதாவது இறந்து போன ஆளுக்கு வந்து ஒரு மக இருக்குது, மக விட்டு பேத்தி இருக்குது, ரெண்டாச்சா. மூணாவது சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க, யாரும் இல்லை, சகோதர சகோதரி இல்லை. இது வந்து புகாரி 6742 ஹதீஸில் சகோதரி பற்றி மட்டுமே உள்ளது, அவர்களின் பிள்ளைகள் பற்றி இல்லை. எனவே இறந்தவரின் சொத்தை எப்படி பிரிப்பதுன்னு கேட்குறாரு. இதில் வந்து சமீனாங்கிறவங்க கேட்குறாங்க, மகள் இருக்கிற காரணத்தினால் மகளின் மகளுக்கு உரிமை இல்லை, அதை கழிச்சு விட்ருங்க. சரி, சகோதரன் இல்லாவிட்டால் சகோதரனுடைய பிள்ளைகளுக்கு உரிமை இருக்கிறது. அண்ணனோ தம்பியோ இல்லை, அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை இருந்தாங்கன்னு சொன்னால் அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து யாருக்கு வரும்? அவன் வாரிசாக இருக்கிறதுனால அவனுடைய பிள்ளைகளுக்கு அண்ணனோ தம்பியோ சகோதர சகோதரி யாரோ எத்தனை சகோதரன்னு சொல்லலை, நீங்கள் என்னென்னு கிடைக்கல, அவங்களுக்கு அந்த உரிமை வரும். அதே மாதிரி வந்து முதல் விஷயமாக பாதி சொத்தை மகள்கிட்ட கொடுத்துருங்க. ஒரு மக தானே இருக்கிறாங்க, பாதி சொத்தை கொடுத்துட வேண்டியது, மீதி பாதி சொத்து சகோதரனுக்கு போகும், போய் சேரும். இப்போ அவங்க இல்லைன்னு சொன்னால், இப்போ சகோதரனுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்னு கேட்டால், சகோதரனுடைய பிள்ளைகள் வந்து ஆணுக்கு 2 பெண்ணுக்கு 1ன்னு பிரிச்சுக்கிடுவாங்க. அது இறந்து போன ஆளுக்கு மூத்த மக இல்லைங்கிறீங்க, விட்டுருங்க. இளைய மகள் இருக்கா, மகளுக்கு பாதி, ஒரு மகளுக்கு பாதின்னு மார்க்க சட்டம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பாதி இருக்குது, அது யாருக்குன்னா சகோதரனுக்கு சேரும். சகோதரன் இறந்தாலும் சகோதரன் பிள்ளைகளுக்கு சேரும். சகோதரன் பிள்ளைகள் வந்து எத்தனை பேர் சொல்லலை நீங்கள். ஒரு மகன் இருந்தால் ஒரு மகன் எடுத்துகிட்டு போயிடுவான், 2 மகன் இருந்தால் ஆளுக்கு பாதி எடுத்துக்கிடுவாங்க, 3 மகன் இருந்தால் 3 போட்டு எடுத்துக்கிடுவாங்க, 3 மகனும் 4 பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் என்ன செய்வாங்க, 10 பங்காக போட்டு ஆம்பளைக்கு 2 பொம்பளைக்கு 1 எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி பிரிச்சுக்கிற வேண்டியதான் அது. சரி.